Hi friends, welcome to Rajini Arumugam. Tamil சினிமாவில் நடக்கிற காலம் பூரா வ- வடை சுடும் காலம் போல. முன்பெல்லாம் வந்து தமிழ் படம் ரிலீஸ் ஆகும்போது படம் வந்து வெற்றியோ தோல்வியோ அதை பார்த்துட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் தான் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது, குறிப்பாக விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது படம் வந்து இத்தனை கோடி வசூலாச்சு, அத்தனை கோடி வசூலாச்சுன்னு வடையை உருட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க சொல்கிற வசூல் வருதோ இல்லையோ, ஆனால் வடை பெருசாக இருக்கும். அப்படித்தான் வந்து லியோ படத்தில் ஆரம்பித்தாங்க. படம் வந்து உலகத்திலேயே நம்பர் ஒன் வசூல்னு வாய் குசாம சொன்னாங்க. உலகத்திற்கே தெரியும் வசூலில் வந்து ஜெயிலர் தான் டாப்பு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வடை? அதான் தயாரிப்பாளரே சொல்லிட்டாரே, அஹ் ச- தயாரிப்பாளர் சங்கத்தை த சங்கத்தில் வந்து ஜெயிலர் தான் அதிக வசூல் பண்ணியிருக்குன்னு நம்ம இவர் திருச்சி ஸ்ரீதர் அவர்களே இந்த விஷயத்தை வந்து ஒரு பேட்டியில் பகிர்ந்துட்டாரு. அப்புறம் என்ன, இப்போ கோ கோர்ட்டுக்கு வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இவ்வளோ கோடி வசூலாச்சு, இந்த அது அவ்வளோ வசூலாச்சு, இவ்வளோ வசூலாச்சுன்னு. இந்த நடிகர் பிரேம்ஜி வந்து ஒரு படி மேலே போய் கோட் படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கும்னு கொஞ்சம் கூட சிரிக்காம சொல்றாரு. இதை கேட்டு நாம அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. ஆளானப்பட்ட ஜெயிலர் வசூலே வந்து எழுநூறு கோடி கிட்ட தான் வந்திருக்கு. இதுல எங்கடா கோட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி வரும்? என்னடா உங்க ஹாலி ஹாலிவுட்ல கூட இப்படி சொல்ல மாட்டாங்க போல. ஆ? ஹாலிவுட் உலகத்துல இருக்கிறாங்க போல. இவங்க பேசுறதே தனி உலகம்தான் இவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.